கோடிகளை குவிக்கும் ஐபிஎல் பயிற்சியாளர்கள்..பாண்டிங், பிளெம்மிங் சம்பளம் எவ்வளவு? முழு விவரம் இதோ. ஐபிஎல் தொடரில் விளையாடி வரும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர்கள் ஊதியம் குறித்த முழு விவரங்களை பார்க்கலாம். அண்மையில் நடத்தப்பட்ட ஐபிஎல் மினி ஏலத்தில் மிட்செல் ஸ்டார்க் இருபத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு ஏலத்தில் வாங்கப்பட்டார். ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது இது. இதன்பின் இந்திய வீரர்களின் ஊதியத்துடன் ஒப்பிட்டு ரசிகர்கள் பலரும் விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் ஐபிஎல் அணிகளின் பயிற்சியாளருக்கு வழங்கப்பட்டு வரும் ஊதியம் குறித்து தெரிய வந்துள்ளது. அதன்படி சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளெமிங் ஆண்டுக்கு மூணு புள்ளி அஞ்சு கோடி ஊதியமாக பெற்று வருகிறார். அதேபோல சிஎஸ்கே அணியின் பேட்டிங் பயிற்சியாளர் மைக் ஹெசி மூன்று கோடியும், பவுலிங் பயிற்சியாளர் பிராவோ ரெண்டு புள்ளி அஞ்சு கோடியும் ஊதியமாக பெற்று வருகிறார். அதேபோல டெல்லி அணியின் தலைமை பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் ஆண்டுக்கு மூணு புள்ளி அஞ்சு கோடி ஊதியமாக பெற்று வருகிறார். பவுலிங் பயிற்சியாளர் ஜேம்ஸ் ஹோப்ஸ் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியும், பேட்டிங் பயிற்சியாளர் பிரவீன் ஆம்ரே ரெண்டு கோடியும் ஊதியமாக பெற்று வருகிறார். குஜராத் அணியின் பயிற்சியாளராக செயல்பட்டு வரும் ஆசிஸ் நெஹ்ராவுக்கு மூணு புள்ளி அஞ்சு கோடி ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல பேட்டிங் பயிற்சியாளர் மற்றும் ஆலோசகராக செயல்பட்டு வரும் ஹாரி கிறிஸ்டனுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கோடியும் ஊதியமாக அளிக்கப்பட்டு வருகிறது. கே கே ஆர் அணியின் பயிற்சியாளரான சந்திரகாந்த் பண்டிட் மூணு புள்ளி நாலு கோடி ஊதியமாக பெற்று வருகிறார். பேட்டிங் பயிற்சியாளர் ஜேம்ஸ் போஸ்டர் ரெண்டு புள்ளி நாலு கோடியும், பவுலிங் பயிற்சியாளர் பரத் அருண் ரெண்டு புள்ளி நாலு கோடியும் ஊதியமாக பெற்று வருகிறார். மும்பை அணியை பொறுத்தவரை தலைமை பயிற்சியாளர் பவுச்சருக்கு ரெண்டு புள்ளி மூணு கோடி மட்டுமே ஊதியமாக அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பேட்டிங் பயிற்சியாளர் பொல்லார்டு மூணு புள்ளி எட்டு கோடியும், பவுலிங் பயிற்சியாளர் லசித் மலிங்கா மூணு புள்ளி அஞ்சு கோடியும் பெற்று வருகிறார். அதே போல லக்னோ அணியை பொறுத்தவரை தலைமை பயிற்சியாளர் ஜஸ்டின் லாங்கர் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி ஊதியமாக பெற்று வருகிறார். அதே போல பவுலிங் பயிற்சியாளர் ஆண்டி பிக்கல் ரூ ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ஊதியமாக பெற்று வருகிறார்.